ஹலோ வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் இல்லங்களில் ஆறுலேருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து வளர்ப்பதற்காக வளர்ப்பு பெற்றோர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மதிப்பிற்குரிய பிரசாந்த் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு செய்தி குறிப்பு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெட்லைன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழந்தைகள் இல்லங்களில் உள்ள ஆறுலேருந்து பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வளர்ப்பதற்கு வளர்ப்பு பெற்றோர் தேவை, வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைகளை யாராவது வளர்க்கணும், இல்லை வந்து யாருக்காவது குழந்தைகள் இல்லை நீங்கள் வந்து தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, மத்திய அரசினுடைய மிஷன் மிஷன் வத்சல்யா திட்டத்தில் குறிப்பிட்டுள்ள தற்காலிக பராமரிப்பிற்கான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி குழந்தை இல்லங்களில் உள்ள ஆறிலிருந்து எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் இல்லாத குழந்தைகள், பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் ஐந்து வருடங்களுக்கு மேல் பார்க்க வராத குழந்தைகள், தீராத நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோரால் பராமரிப்பு செய்ய இயலாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோரால் பராமரிப்பு செய்ய இயலாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் சிறைகளில் உள்ள பெற்றோரின் குழந்தைகளை குடும்பச் சூழலில் வளர்ப்பதற்கு வளர்ப்பு பெற்றோர் தேவைப்படுகிறார்கள். என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். வளர்ப்பு பெற்றோர் யாருக்கெல்லாம் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போது இது எந்த ஸ்கீம் பேஸ் பண்ணி வருதுன்னா, மத்திய அரசினுடைய மிஷன் வத்சல்யா திட்டம் இருக்குது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தற்காலிக பராமரிப்புக்கான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தான் இந்த குழந்தை இல்லங்களில் உள்ள ஆறுலேருந்து பதினெட்டு வய வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் யார் யாரெல்லாம் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் இல்லாத குழந்தைகள், அடுத்தது பெற்றோர் அல்லது பாதுகாவலரால் வந்து அவங்க குழந்தைகளை வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே யாராச்சும் பாதுகா பா பார்க்காம வராமல் பார்க்க வராமல் இருந்திருப்பாங்க. அதாவது அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களும் இந்த குழந்தைகள் இல்லங்களில் இருக்கக்கூடிய ஆறுலேருந்து பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளில் யார் யாருக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளும் இல்லை ஐந்து வய வருடங்களுக்கு மேல் அந்த குழந்தைகளை வந்து பார்க்க வராதவங்க, அப்பா அம்மா பார்க்க வராதவங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள்லையும், தீராத நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோரால் பராமரிப்பு செய்ய இயலாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் சிறையில் உள்ள பெற்றோரின் குழந்தைகளை இப்போ சிறையில் இருக்கக்கூடிய பெற்றோரோட குழந்தைகளை வளர் வளர்ப்பதற்கு வந்து வளர்ப்பு பெற்றோர், அதாவது குடும்ப சூழலில் வளர்ப்பதற்கான வளர்ப்பு பெற்றோர், இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்களுக்கெல்லாம் உள்ள குழந்தைகளை வந்து வளர்க்கறதுக்காக வளர்ப்பு பெற்றோர் தேவை. ஸோ அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ் கண்டிஷனில் மேற்படி விருப்பம் உள்ள வளர்ப்பு பெற்றோர் ஆறிலிருந்து பன்னெண்டு வயது உள்ள குழந்தைகளை வளர்க்க கணவன் மனைவி கூட்டு வயது, அதாவது ஆறுலேருந்து பன்னெண்டு வயது உள்ள குழந்தைகளை வளர்க்க மேலே க சொன்ன கண்டிஷன் படி உள்ள குழந்தைகளை வளர்க்கறதுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வயது உள்ள குழந்தைகளை வளர்க்க எப்படி இருக்கணும்? கணவன் ம மனைவியினுடைய கூட்டு வயது எப்படி இருக்கணும்? ரெண்டு வயது, கணவன் ப்ளஸ் மனைவியினுடைய கூ வயது ரெண்டுத்தையும் கூட்டினா எழுபதுலேருந்து நூற்றி பத்து வயது வரை இருக்கணும். இல்லை ஒற்றை பெற்றோர் முப்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரையும், இல்லை கணவனாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம், ஏதாவது சிங்கிள் பேரண்ட்டு. ஒற்றை பெற்றோரோட வயது எப்படி இருக்கணும்? முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரையும் மற்றும் பன்னெண்டு முதல் பதினெட்டு வரை உள்ள குழந்தைகளை வளர்க்க கணவன் மனைவி கூட்டு வயது வந்து எழுபதுலேருந்து நூற்றி பதினஞ்சு வரையும், ஒற்றை பெற்றோருடைய கூட்டு வயது முப்பதுலேருந்து அறுபது வரையும் இருக்க வேண்டும். அப்போது என்ன உங்களுக்கு ஏஜ் லிமிட் எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆறு முதல் பன்னெண்டு வயது வரை வரையுள்ள குழந்தைகளை வளர்க்கறதற்கு கணவன் மனைவியுடைய கூட்டு வயது எழுபதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும், ஒற்றை பெற்றோருடைய வயது முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரையும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து பதினெட்டு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயது, ஃபஸ்ட்டு ஆறுலேருந்து பன்னெண்டு, அப்புறம் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும், பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளை வளர்க்க கணவன் மனைவி கூட்டு வயது எவ்வளோ இருக்கணும்? அதே மாதிரி எழுபதுலேருந்து நூற்றி பதினஞ்சு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒற்றை பெற்றோர் இந்த பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயது வயதுள்ள வயது வரை உள்ள குழந்தைகளை வளர்க்கறதுக்கு ஒற்றை பெற்றோருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயதுலேருந்து அறுபது வயது வரையும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வளர்ப்பு பெற்றோர் என்பவர் ஒற்றை பெற்றோர், திருமணமாகாதோர், கணவன் அல்லது கணவன் மற்றும் மனைவியை இழந்தவர்கள், விவாகரத்தானோர் விவாகரத்தானோர் தத்தெடுப்புக்கு பதிவு செய்து காத்திருப்பவர்களாக இரு காத்திருப்பவர்களாக இருப்பவர்களாக இருப்பின் குழந்தை இல்லாதவர்கள் என்ற உரிய நடைமுறையினை பின்பற்றி வளர்ப்பு பராமரிப்பில் குழந்தைகளை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் இந்த வளர்ப்பு பெற்றோர் வந்து என்பவர் எப்படி இருக்கணுமா? ஒற்றை பெற்றோரா, இல்லை திருமணம் ஆகாதவரா, இல்லை கணவன் மற்றும் மனைவியை இழந்தவர்கள், அப்புறம் விவாகரத்தானோர், விவாகரத்து பண்ணியிருப்பாங்கள்ல அவங்க, அப்புறம் தத் விவாகரத்தானோர் தத்தெடுப்புக்கு வந்து பதிவு செஞ்சு காத்திருப்பவர்களாக இருக்கணுமா. சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்க வந்து குழந்தைகளுடைய வளர்ப்பு பராமரிப்பில் உள்ள அந்த குழந்தைகளை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் தற்காலிக பராமரிப்பில் தற்காலிக பராமரிப்பு திட்டத்தில் பெற்றோரால் பாதுகாவலர்களால் பராமரிப்பு செய்ய இயலாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெற்றோரின்றி தவிக்கும் குழந்தைகளை குழந்தை நல மல குழுமத்தின் உத்தரவின் பேரில் குறுகிய காலம் அல்லது நீண்ட காலம் என தேவை சூழ்நிலைக்கு ஏற்ப வளர்ப்பு பெற்றோருடன் இருக்க அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தற்காலிக பராமரிப்பு திட்டத்தில் பெற்றோரால் பாதுகாவலர்களால் பராமரிப்பு செய்ய இயலாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெற்றோரின்றி தவிக்கும் குழந்தைகளை குழந்தை நல குழுமத்தின் உத்தரவின் பேரில் குறுகிய காலம் அல்லது நீண்ட காலம் என தேவை சூழ்நிலைக்கு ஏற்ப வளர்ப்பு பெற்றோருடன் இருக்க அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி கண்டிஷன்லாம் உள்ள குழந்தைகளை வளர்க்க வர்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு குறுகிய காலத்திலோ இல்லை நீண்ட காலத்துலேயோ குழந்தை நல குழுமத்தினுடைய உத்தரவின் பேரில் அந்த டைம் பீரியட் வந்து அவங்கள வளர்க்குற டைம் பீரியட் வந்து கொடுத்து அதன்படி அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ப்பு பெற்றோருடைய குழந்தை வளர்ப்பு பெற்றோர் கூட குழந்தைகள் வளர அனுமதி வழங்கப்படும் சொல்கிறாங்க. மேற்குறிப்பிட்டுள்ள ஆதரவற்ற குழந்தைகளை மேற்குறிப்பிட்டுள்ள ஆதரவற்ற குழந்தைகளை தற்காலிக குடும்ப சூழல்களில் வாழ வழிவகை செய்ய விருப்பம் தெரிவிக்கும் பெற்றோர் விண்ணப்பம் செய்தலுக்கான வழிமுறைகள், நடைமுறை நிபந்தனைகளை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் முப்பத்தி ஒம்பது பார் நாற்பது, கிரிஜா முருகன் மருத்துவமனை பின்புறம், நேபாள் தெரு, கள்ளக்குறிச்சி அறுநூற்றி ஆறு ரெண்ணூற்றி ரெண்டு என்ற முகவரியில் பெறலாம். மேலும் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அடுத்து இமெயில் அட்ரஸ், இது ஒவ்வொரு district D C P K K R at Gmail dot com என்ற முகவரியில் வந்து இயங்கும் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலகு அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது மத்திய அரசினுடைய மிஷன் வத்சால்யா திட்டத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பராமரிப்புக்கான அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பேஸ் பண்ணி ஏற்கனவே குழந்தை இல்லங்களில் உள்ள குழந்தைகளை நீங்கள் வளர்க்க வளர்ப்பு பெற்றோராக விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வளர்ப்பு பெற்றோர் ஆகிறதுக்கு எப்படி எப்படிலாம் அந்த கண்டிஷனும் பார்த்தோம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான். ஏன்னா குழந்தை இல்லங்களில் வளரக்கூடிய குழந்தைகளை நீங்கள் தத்தெடுத்து வளர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நன்றி. மற்ற இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.